ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கங்கா பயங்கர டென்ஷனில் இருக்காங்க காவேரி மேலே தான். அதே சமயம் இங்கே குமரன் கிட்டேயுமே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். இனி என் அம்மா ஏதாச்சும் வேலை சொல்லிச்சு அப்படின்னா கூட நீங்கள் செய்யவே கூடாது, சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா, என்ன கங்கா பேசுகிற? அத்தை வேலை சொல்லி நான் செய்யாமல் போனேன் அப்படின்னா அத்தைக்கு மனசு கஷ்டமாகாதா? நீ பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நமக்குன்னு அம்மா எதுவுமே செய்ய மாட்டேங்குது. அந்த காவேரிக்கும் காவேரியோட புருஷனுக்கும், அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காகவும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்குன்னு என்ன செஞ்சுருக்காங்க? எதுவுமே செய்யலை. நம்ம தான் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு எல்லா செலவையுமே வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை யாராவது மனசில் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாங்களா? நம்மள கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலிங்க. அதே மாதிரி அவங்க ஏதாவது வேலை சொன்னாவோ இல்லை அவங்க கஷ்டப்பட்டாவோ நம்ம எதுக்காக மனசு கஷ்டப்படணும், இல்லை இந்த வீட்டுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு நமக்கு எந்த அவசியமும் இல்லை. இனி நம்ம டோட்டலாக வேறு மாதிரி இருக்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் கங்கா, நீ கோவத்தில் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. அத்தை ஏதோ காவேரியோட வயிற்றுல நான் குழந்த வந்து இருந்தப்போலாம் காவேரி போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனையை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தா, அங்கே இங்கேன்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருந்தா. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் குழந்தைக்கு வந்துடக்கூடாது, குழந்தை நல்லபடியாக பிறக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் கங்கா அதெல்லாம் நினச்சி நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நீ கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்க, படுத்து தூங்கு, நம்ம காலையில் பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லவும் இங்கே கங்கா வந்து, இங்கே பாருங்க, நான் சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா, என்ன கங்கா பேசிக்கிட்டு இருக்க? உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இப்படி நீ கோவமும் படக்கூடாது. அதே சமயம் எங்கேயாவது போயிடுவேன்னு சொல்லி சொல்கிற, எங்கே போவ நீ? அப்படியெல்லாம் பேசாத கங்கா, வேண்டவே வேண்டாம். காவேரி உன் கூட பிறந்த தங்கச்சி, அவளை நீ தானே பார்க்கணும் செய்யணும். காவேரி இந்த வீட்டுக்காக என்னென்னமோ செஞ்சுருக்கா, எல்லாமே உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கிறப்போ எதுக்காக அவன் மேலே நீ பொறாமப்படுற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும். எதுக்காக என்னை பொறாமப்படுறேன்னு சொல்லி சொல்கிறீங்க? நான் எதுக்காக அவளை பார்த்து பொறாமப்படணும்? அந்த அளவுக்கு ஒன்றும் அவள் அவ்வளோ செழிப்பாக ஒன்றும் வாழ கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா, அவள் சந்தோஷமாக தானே இருக்கா? அவளும் விஜயும் இப்போ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. முன்னாடி வேணா காவேரியும் விஜயும் பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்க. நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, அவள் செழிப்பா இல்லை அப்படி இப்படின்னு. ஆமாங்க, முன்னாடி விஜய் பணக்கார விஜயா இருந்தார். இப்போது அவர்கிட்ட ஒத்த ரூபாய் இல்லை, பிச்சைக்காரனோட மோசமாக தான் இருக்காரு. நம்ம வீட்டில் போடுற ஓசி சாப்பாடை தானே அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மனா கூட இந்த வீட்டுக்காக எவ்வளவோ செலவு பண்ணுறோம், வீட்டுக்காகவே உழைக்கிறோம். ஆனால் அவர் சும்மா தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பற்றி ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க.
குமரனுக்கு கோவம் வருது. இங்கே பாரு கங்கா, விஜயை பற்றி நீ ஏதாவது பேசுன எனக்கு கெட்ட கோவம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க என்னை விட அந்த விஜய் தான் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டாரா, அப்போது உங்களுக்கு நான் முக்கியம் கிடையாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி சொல்ல வரல கங்கா, விஜய் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரை போயிட்டு பிச்சைக்காரன் அது இதுன்னு சொல்லாத. அவ்வளோ பணம் செல்வாக்குன்னு எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதை நம்ம பெருசாக தான் நினைக்கணும். காவேரி தான் எல்லாத்த விடவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு கங்கா. அவரோட மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை ரொம்பவே பெருமைப்படுத்தியும் பாராட்டியும் பேசுகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு கங்காவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இங்கே பாருங்கள், அந்த விஜயை பற்றி என்கிட்ட ரொம்ப நல்லபடியெல்லாம் சொல்லணும்னு நினைக்காதீங்க, எனக்கு வெறுப்பாக இருக்குது. ஏன்டா அந்த வீட்டில் இருக்கோன்னு தோணுது. அம்மாவும் நம்மளை மதிக்கிறதில்ல, நமக்குன்னு எதுவும் செய்கிறதில்ல. இப்போது விஜய், விஜய் தம்பி, காவேரி, காவேரி குழந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும்தான் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மளை கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல. இந்த வீட்டுக்கு வேலைக்காரி யாராவது இருந்திருந்தா கூட அவங்கள கூட ரொம்ப நல்லா கவனிச்சிருக்குவாங்க போல். ஆனால் அதை விட நம்ம மோசமாக போயிட்டோம் அப்படின்ற மாதிரி கங்கா தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு இதுக்கப்புறம் கங்கா கிட்ட நம்ம வாயை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம். அவள் சொல்கிறத எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவள் ஏதாவது பேசுனா அப்படின்னா நம்ம பாட்டுக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டு சைலண்ட்டாக ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமுக்கமாக நம்ம குமரன் வந்து கங்கா கிட்ட பேச்சு கொடுக்காம படுத்து தூங்கிடுறாங்க. கங்கா பாட்டுக்கு இங்கே காவேரி அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா குமரன் வந்து நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டீங்களா, சரி நான் காலையில் கவனிச்சுக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே எங்க நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, எங்க இன்னைக்கு நம்ம செக்கப் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா வந்து வாங்க தம்பி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது கங்கா, குமரன், நம்ம விஜய், காவேரி இவங்க எல்லாருமே ரெடியாக கிளம்பி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு கொண்டு வந்து நம்ம சாரதா வைக்கிறாங்க. கரெக்டாக அவங்க சாப்பிட்டு முடிச்சதுமே இங்கே தாத்தாவும் பாட்டியும் வந்து நிற்கிறாங்க. தாத்தா பாட்டி வந்ததுமே இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம். வாங்க பாட்டி, வாங்க தாத்தா, உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூ கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு விஜய் சொன்னார், இப்போ எப்படி இருக்கீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு பரவாயில்லம்மா, சும்மா ஃபீவர் மட்டும்தான் இருந்தது, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டேன், டேப்லெட் சாப்பிட்டேன், சரியாக போச்சுமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயுமே தாத்தா எப்படி தாத்தா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருந்தால் அதுவே எனக்கு சந்தோஷம்ப்பா. ஆமாம் எப்பப்பா விஜய் நம்ம வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாத்தா அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் எதுக்கு எப்போவுமே பேசாதீங்க, கண்டிப்பாக நான் அங்கே வராமல் இருக்க போகிறதில்ல, நான் வருவேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்ச நாளைக்கு என் அத்தை என் அத்தை ஃபேமிலி கூட இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை தாத்தா, என்ன நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்போ வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு அதவே யோசிச்சுட்டு இருக்காதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, எங்க சும்மா இருங்க, அதை பற்றி பேசினாதான் விஜய்க்கு கோவம் வருதுல்ல, எல்லாம் என்னால் தான். நான் மட்டும் காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடுன்னு சொல்லி சொல்லாமல் இருந்திருந்தா விஜய் இங்கே இருந்திருக்க மாட்டான். காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. எல்லாம் ஏன் மேலே தாங்க தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம தாத்தா பேச வரத்துக்கு முன்னாடி இங்கே விஜய் இருந்துட்டு, சரி போதும் பாட்டி தாத்தா, இனிமே நடந்ததை எதுவுமே பேசி யாரோட மனசுமே கஷ்டப்பட வேண்டாம், இனிமே என்ன நடக்கும் அதை மட்டும் பார்ப்போம், சரிங்க தாத்தா நீங்கள் சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே நம்ம சாரதாவுமே சொல்கிறாங்க, ஐயா சாப்பிட்டுக்கோங்க ஐயா, அம்மா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லை இல்லை வேண்டாம், நாங்கள் வரப்போ தான் சாப்பிட்டு வந்தோம், நாங்கள் சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பாட்டி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரிக்கு வளகாப்பு செய்கிறத பற்றி தான் பேசலான்னு வந்திருக்கோம், அதனால தான் பழம் வா எல்லாமே அதுக்கான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்கவும் ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சாரதா கிட்ட, என்ன சாரதா நம்ம வளகாப்பு செஞ்சிடலாம்ல, அதாவது செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யணும், என்னதான் விஜய் நாங்கள் வேண்டாம் இந்த வீடு வேண்டாம் சொத்து வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்தாலும் செய்ய வேண்டிய முறையை செய்யணும்ல, விஜயோட வாரிசை அதாவது எங்கள் குடும்ப வாரிசை காவேரியை வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா, கண்டிப்பாக வளகாப்பு செஞ்சிடணும், எங்கள் வீட்டு முறைப்படி செய்யலாமா இல்லை உங்கள் வீட்டு முறைப்படி எப்படியோ ஒன்று, ஆனால் காவேரிக்கு வளகாப்பு செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷமாக ஆ பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. விஜயை பார்க்குறாங்க. காவேரி குழந்தைக்கு உனக்கு வளகாப்பு செய்ய போகிறோம், உனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்தில் குழந்த பிறந்துடும், நம்ம குழந்தைய கண்ணார பார்த்து ரசிக்க போகிறோம், குழந்த நம்ம கூட விளையாட போகுது, பாப்பா கூட பேசணும்னு எனக்கு இப்போவே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். இங்கே காவேரியுமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பாப்பா நம்மளை பார்க்குறதுக்காக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே சொல்கிறாங்க. இதை பார்த்து நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, காவேரி சீக்கிரமாகவே குழந்தைய பெற்று எங்கள் கையில் கொடுத்துருமா, அந்த குழந்தைய நாங்கள் வளர்க்குறோம், மனசார சந்தோஷமாக வளர்த்து ஆளாக்கி கொடுத்துட்டு போகிறோம், அதுதான்மா பெரிய சந்தோஷமே எங்களுக்கு, விஜயோட குழந்தைய கையில் எடுத்து கொஞ்சணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு, அது இப்போ தான் நடக்க போகுது, நல்லபடியாக குழந்தைய பெற்று கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே சரிங்க பாட்டி கண்டிப்பாக நல்லபடியாக குழந்தைய பெற்று உங்கள் கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமே குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புனதுமே இங்கே விஜயுமே கொஞ்சம் வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய் வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கங்கா வந்து இங்கே போயிருந்து வராங்க. என்ன இது, எதுக்கு ஃப்ரூட்ஸ் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்போது நம்ம சாரதா சொல்கிறாங்க, அது வந்துடி விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்திருந்தாங்க. காவேரிக்கு வளகாப்பு பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு சரி எனக்கு எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உனக்கும் தாண்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு அதான் ரெண்டு பேரும் ஒரே முட்டா தானே, ஒரு வாரம் முன்ன பின்ன தானே, ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வளகாப்பு செஞ்சிடலாம், ஒன்று மண்ணுமா நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாட்டி சூப்பர் பாட்டி சூப்பர் ஐடியா சொன்னீங்க அக்கா, உனக்கு எனக்கும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் வளகாப்பு நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல, சந்தோஷமாக இருக்கும், செம்மையாக இருக்கும் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. இங்கே பாரு காவேரி, உன் கூடலாம் என்னால் வளகாப்பு செஞ்சுக்க முடியாது, இங்கே பாருமா எனக்கு வளகாப்பு தனியாக தான் நடக்கணும், அதுவும் ரொம்பவே கிராண்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு என்னடி காவேரி உன் அக்கா எதுக்கு எடுத்தாலும் சிறு சிறுன்னு பேசுகிறா, என்னடி ஆச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் கங்கா இதை காதில் கேட்டுன்னு ரூம்லேருந்து வெளியே வராங்க. எங்கள் பாரு பாட்டி, நான் எது பேசினாலும் உங்களுக்கு சிறு சிறுன்னு தான் தோணும், காவேரி பேசினா உங்களுக்கு ஏதோ காதில் வந்து தேன் பாயிற மாதிரி இருக்கும், அதான் இந்த வீட்டில் வர வர என்னென்னா யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சு. கா இது காவேரிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் ரிசப்ஷன் சொல்லிட்டு எல்லாமே ரொம்பவே கிராண்டாக நடந்துச்சுல்ல, அதே மாதிரி தான் எனக்கும் இப்போது வளகா எனக்கு நினச்ச அதாவது நான் நினச்ச மாதிரி எனக்கு நீங்கள் கல்யாணமும் பண்ணி வைக்கல, அதே மாதிரி எதுவுமே எனக்கு சிறப்பாக நடக்கலை, என்னுடைய வளகாப்பாவது நல்லா கிராண்டாக நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், நான் ஆசைப்படுற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே காவேரி இருந்துட்டு இங்கே பாருக்கா, நீ நினைக்கிற மாதிரியே உனக்கு தனியாக கிராண்டாக செய்யுங்கக்கா, ரொம்ப சந்தோஷம்தான் எனக்கு அதில் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்லுவோம். உடனே நம்ம கங்கா இருந்துட்டு போதும்டி நிறுத்து, சும்மா என்கிட்ட நடித்து நாடகம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா உள்ளே போயிடுறாங்க. எங்கள் சாரதா இருந்துட்டு ஏ காவேரி அவள் ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காடி, அதெல்லாம் நீ எதுவும் மனசில் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லி சொல்லவும், விடுமா அக்கா தானே, அக்கா என்னை எப்படி வேணாலும் பேசட்டும், அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே கேஷுவலாக தான் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு செக்கப் பண்ணுறாங்க, ஸ்கேனுமே பண்ணுறாங்க. ஸ்கேனில் குழந்தை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, குழந்தையோட க்ரோத் எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய்க்கு அப்போ தான் ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகுது. டாக்டர் காவேரிக்கு சிக்கன் பாக்ஸ் ஒரு டைம் வந்ததில்லை, அதனால் குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன், எப்படியோ நீங்கள் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து டாக்டர்கிட்ட சொல்லவும் டாக்டர் இருந்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டே வெளியே வராங்க. அவள் தான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க, காவேரி குழந்தை நல்லபடியாக இருக்குன்னு டாக்டர் சொன்னதுமே கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி நான் சாமிக்கிட்ட சொல்லியிருந்தேன், போயிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ பிடிச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பசுபதி வந்து காவேரியும் விஜயும் பார்க்குறாங்க. கா பசுபதிக்கு பயங்கர டென்ஷன். ஏன்னா ராகவை கடத்தி அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டாங்க இல்லையா, ஏதாவது அவங்களுக்கு பெரிய இடியாக இறக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க இவங்க. அதாவது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற, அதாவது ப்ரெக்னென்சி டாக்டரை தான் பார்த்துருக்காங்க அப்படின்றதையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, சரி சரி, குழந்தையெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், காவேரி கஷ்டப்படணும், இப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடாதே, அவள் அழுகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க இந்த பசுபதி. அதுக்கப்புறம் ராகவுக்கு கால் பண்ணி, ராகவ் நீ நம்ம வீட்டு டிரைவர்கிட்ட காரை கொடுத்து இங்கே அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்பா நம்ம வீட்டு டிரைவர் அந்த நீங்கள் இருக்கீங்களா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் ஏதோ ஒரு வேலையாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவருக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. சொல்லுங்க ஐயா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கேட்கவும், நீ நான் சொல்கிறவங்க மேலே காரை மோதிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உயிருக்கு ஆபத்தாகக்கூடாது, நல்லா மண்டையில் நல்லா அடிப்படுற மாதிரி, பெரிய அடியாக படுற மாதிரி, ஆனால் உயிரும் போகக்கூடாது, மண்டையில் அடிப்படுற மாதிரி நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு மோதிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா ஏதாவது பிரச்சனை வரப்போகுது ஐயா, இங்கே பாருடா நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற வேலையை செய், உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ எல்லாமே நான் கொடுக்குறேன், அதாவது உனக்கு எவ்வளோ வேணுமோ அதை விட நான் மூணு மடங்காக அள்ளி அள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க. டிரைவருமே ரொம்பவே தயங்கிக்கிட்டே தான் போகிறாங்க. சரிங்க ஐயா நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே நம்ம காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. விஜய் இருந்துட்டு, காவேரி இப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம பேசிக்கிட்டே நடந்து போயிடலாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப தூரமெல்லாம் என்னால் நடக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போவோம், அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. இங்கே பசுபதி வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா மோதிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே விஜயை வந்து இந்த டிரைவர் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து மோதிடுறாங்க. காவேரிக்கு எதுவும் ஆகிறதில்ல. ஆனால் விஜய் வந்து அப்படியே பறந்து போயிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு செவுருக்கே அப்படியே தலை ஃபுல்லாக ஃபுல் ஃபோர்ஸில் போயிட்டு விழுந்துருது. பின்னாடி நிறையவே ரத்தம் வருது. நம்ம காவேரி ரொம்பவே பதட்டமாக ஓடி வந்து, எங்க ஐயோ கடவுளே யாராச்சும் காப்பாற்றுங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுறாங்க. அழுதுகிட்டே இருக்காங்க, எங்க பின்னாடி தலையில் ரத்தம் நிறைய போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டருமே செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. எங்கள் வெளியே நம்ம காவேரி பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. கடவுளே விஜய்க்கு எதுவும் ஆகிடக்கூடாது, விஜய் இல்லைன்னா கண்டிப்பாக நான் உயிரோடு இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியல, விஜய் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, என் விஜய்க்கு எதுவும் ஆகிடக்கூடாது கடவுளே ப்ளீஸ், அவர் கூட நீ தான் துணையாக இருக்கணும், அவரை நீ தான் திரும்பவும் கூட்டிகிட்டு வந்துடணும், அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா வந்து காவேரிக்கு கா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜயோட ஃபோன் வந்து அங்கேயே ஆக்சிடெண்ட் ஆன இடத்துலையே விழுந்துருது. காவேரியோட ஃபோனுக்கு திரும்பவும் கால் பண்ணவும் காவேரி கால் அட்டன் பண்ணி அம்மான்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னடி ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் தானே போனீங்க, செக்கப்பில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன், நீ என்னடானா இப்படி அழுகிற, என்னடி காவேரி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா ரொம்பவே பதட்டமாக அழுதுகிட்டே கேட்கவும், அம்மா அது வந்துமா அது வந்துமா போச்சுமா எல்லாமே போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்புறாங்க, அழுகுறாங்க. என்னன்னே ஒன்றுமே புரியல நம்ம சாரதாக்கு. ஏ என்னடி சொல்லி தொலைடி தொலைடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. பக்கத்தில் நம்ம பாட்டிமாவும் கங்காவும் இருக்காங்க. அம்மா என்னம்மா யாரும்மா யாரும்மா அழுகுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏ காவேரி தாண்டி அழுதுகிட்டே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கங்காவும் சரி நம்ம பாட்டிமாவும் பயங்கரமாக பதட்டப்படுறாங்க, என்னாச்சுன்னு கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாரதா திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு அப்புறம் தான் நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க, அம்மா விஜய் விஜய் ஐயோ நான் எப்படிம்மா சொல்லுவேன் என் வாயால் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் சொல்லுடி, எங்களுக்குமே பதட்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா ஏதோ ஒரு கார் வந்து விஜயை மோதிட்டுச்சுமா, யார் என்னன்னே தெரியல, விஜய் போயிட்டு செவுத்துல தலையில் இடித்து நிறைய ரத்தம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சாரதாவுக்கு நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது. நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துடுறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா என்னடி காவேரி என்ன சொன்னா என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம பாட்டி குமர் குமரனுக்கு கால் பண்ணி நம்ம கங்காவுமே விஷயத்த சொல்கிறாங்க. குமரன் நேராக ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா கங்கா சாரதா இவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வராங்க. இப்போது காவேரி பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. கங்கா போயிட்டு, காவேரி எதுவும் ஆகாது, கண்டிப்பாக விஜய் திரும்ப வந்துடுவார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி நம்ம கங்காவோட நெஞ்சில் சாஞ்சிக்கிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. பயங்கர வருத்தம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து வெளியே வராங்க. இங்கே நம்ம காவேரி குமரன் எல்லாருமே போய் கேட்குறாங்க, விஜய்க்கு எதுவும் ஆகலைல்ல, என்னாச்சு, அவர் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாகவே அழுதுகிட்டே கேட்கவும், பயப்படாதீங்க, உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் தலையில் நிறைய அடிபட்டிருக்கு, பிளட் நிறைய லாஸ் ஆயிருக்கு, ரொம் நான் எது ஒன்றும் இப்போ சொல்ல முடியாது, இப்போதைக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை, அது மட்டும் தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து போயிடுறாங்க. எங்கள் காவேரி பயங்கரமாக ஓங்கி ஓங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் நம்ம சாரதாவுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காவேரிக்கு தான் எல்லாருமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது நம்ம காவேரி சொல்லி சொல்லி அழுறாங்க. தாத்தா பாட்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த நிமிஷமே அவங்கள அவங்க உயிரை விட்டுருவாங்களே, நம்ம வீட்டுக்கு வந்ததுனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுவாங்களே, நான் விஜய் இல்லாமல் எப்படிம்மா இருக்க முடியும், அவர் இல்லாத வாழ்க்கையினால் நினச்சி கூட பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போது நம்ம காவேரி பேசி பேசி அழுகிறத பார்த்ததுமே நம்ம கங்காவுக்குமே ரொம்பவே அழுக வந்துடுது. அவங்களுமே நிறைய அழுதுடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு அதாவது கோவிலோட பிரகாரத்தை நூற்றி எட்டு டைம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கடவுளே, என் விஜய் என்கிட்ட திரும்பவும் நல்லபடியாக பேசுகிற வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், நான் உன்கிட்ட உண்ணாவிரதம் விர விரதமாக இருக்க போகிறேன், நீ தான் என் விஜயை திருப்பி எனக்கு கொடுக்கணும், இல்லைன்னா நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட அழுதுகிட்டே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கோவில் பிரகாரத்தையுமே சுற்றி வந்துட்டு ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. பாட்டிமா தான் கூட இருக்காங்க. பாட்டிமா வந்து தண்ணி கொடுக்குறாங்க. இல்லை வேண்டாம் பாட்டி, எனக்கு வேண்டவே வேண்டாம், என் விஜய் என்னை வந்து காவேரின்னு கூப்பிட்ற வரைக்கும் நான் என்னால் எதுவுமே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டயர்டில் இருக்காங்க. அழுதுகிட்டேவும் இருக்காங்க. இப்போது அங்கே உள்ள ஒரு சாமியார் வந்து காவேரி கிட்ட வராங்க. இங்கே பாருமா, நீ அழாதம்மா, கண்டிப்பாக நீ நீ நினைக்கிறது நிறைவேறும், நீ ஒரு உயிர் பிச்சை கேட்டு இந்த ஆத்தா கிட்ட வந்திருக்க, கண்டிப்பாக திரும்பவும் உயிர் பெற்று அந்த புள்ள திரும்பவும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சாமி என்ன சொல்கிறீங்க, எதுவும் ஆகாதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாம்மா, நீ உயிரை திரும்ப கொடுன்னு சொல்லிட்டு தான் அந்த கடவுளை கேட்க வந்திருக்கன்னு எனக்கு நல்லா புரியுதுமா, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தைரியமாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரிக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. இருந்தாலும் அந்த உள்ளுக்குள்ளே பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாட்டியும் காவேரியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. திருநூறெல்லாம் நம்ம பாட்டி விஜய்க்கு வச்சு விடுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது. இங்கே தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிறாங்க. முகூர்த்த நாள் நல்ல நாள் என்னைக்குன்னு பாருங்கள், விஜய்கிட்ட பார்க்க சொல்லுங்கள், ஐயர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வளகாப்பெல்லாம் எப்படி பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம், இப்போது நீங்கள் விஜய்க்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜயோட ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ஆனால் அது வந்து ஆக்சிடெண்ட் ஆன இடத்துலையே இருக்கு இல்லையா, அதனால் யாரும் பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன். இப்போது ஃபோனை எடுக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும் காவேரிக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தாத்தா வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. தாத்தாவோட நம்பரை பார்த்ததுமே எங்கள் காவேரிக்கு இன்னுமே பயங்கர அழுகையாக வருது. ஐயோ அம்மா, தாத்தா ஃபோன் பண்ணுறாருமா, தாத்தா கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலம்மா, ஐயோ நான் அவருக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அட்டன் பண்ணி பேசு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்க கிட்ட நான் என்னம்மா பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனும் கட் ஆயிடுது. எங்கள் தாத்தா இருந்துட்டு கல்யாணி காவேரியுமே ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி விடுங்க, ஏதாவது வேலையாக இருப்பாங்க, நம்ம ஈவினிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் நர்ஸ் வந்து விஜய் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. இப்போது விஜய் வந்து லைட்டாக கை காலெல்லாம் அசைக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டரை கூட்டிகிட்டு வராங்க. செக் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் வந்து கண் விழிக்கிறாங்க. இப்போது எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டருமே தெரிஞ்சுக்கிறாங்க. வெளியே வந்து காவேரி கிட்ட மற்றவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு அவரை பார்க்கலாம், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தலையில் தையல் போட்டிருக்கு, கொஞ்சம் உஷாராக இருங்க, கண்டிப்பாக உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவர் க்யூர் ஆகிட்டாரு, நல்லா இருக்காரு, நீங்கள் கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி அழுதுகிட்டே ஓடி வந்து எங்கள் விஜய் கிட்ட பேசுகிறாங்க. விஜய் விஜய் உங்களுக்கு ரொம்ப வலிக்குதா விஜய்? எல்லாமே என்னால் தான், நீங்கள் என் கூட வராமல் இருந்திருந்தா, உங்கள் தாத்தா பாட்டி வீட்டிலே இருந்திருந்தா கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. காவேரி அழுவாத காவேரி, நீ அழந்த அப்படின்னா தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும், வயிற்றுல நம்ம குழந்த இருக்குல்ல, அது எந்த ஒரு எஃபர்ட்டும் ஆகக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொல்லிட்டீங்களே, நான் இனிமேல் அழுகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் மட்டும்தான் வரல, கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. காவேரி நீ அழுக தான் செய்கிற, நீ அழுகாமல் இருந்தால் தான் நீ என் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பேசுகிறாங்க நம்ம விஜய். இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு இல்லைங்க நான் அழுகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியமாக இருக்க பார்க்குறாங்க. இன்னொரு சைடு இங்கே பசுபதி அந்த டிரைவர்கிட்ட, இங்கே பார், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நீ இந்த ஊர்லேயே இருக்காத, நீ கிளம்பி வெளியூர் போ, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எக்கச்சக்கமான பணத்தை அள்ளி கொடுக்கவும் அந்த ஆளுமே எங்கேயோ வெளியூருக்கு போயிடுறாங்க. இப்போது ராகினி இருந்துட்டு, அப்பா என்னப்பா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த விஜயை போட்டு தள்ளலான்னு தான் பார்த்தேன், பாவம்னு சொல்லிட்டு சும்மா அடிபடுற மாதிரி ஆக்சிடென்ட் பண்ண சொன்னேன், அதை தான் அந்த டிரைவர் பண்ணியிருக்கான். இப்போது காவேரியும் காவேரி குடும்பமும் கத்துற கத்துற அழுதுகிட்டு இருப்பாங்க, அதை பார்க்கணுன்னு தோணுதா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாப்பா அந்த காவேரி அழுந்து துடிக்கிறத நான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே ராகவ், பசுபதி, ராகினி இவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே தான் வராங்க. இப்போ பசுபதி வராங்க. இப்போது காவேரி இருந்துட்டு, இப்போது எதுக்காகடா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போகலான்னு. அப்போ தான் நம்ம காவேரிக்கு தோணுது, ஒருவேளை இந்த பசுபதி தான் ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே பசுபதி கிட்ட, இங்கே பார் பசு, நீ தான் என் புருஷனை ஆக்சிடென்ட் பண்ண வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னம்மா நீ ஏன் மேலே பழி போடுற, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு வந்தா நீ ஏன் மேலேயே பழி போடுறியா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை எனக்கு தெரியும், கண்டிப்பாக நீ தான் அந்த வேலையை பண்ணியிருப்ப, ராகவை கடத்தி வச்சுட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படி தானே, அதுக்காக தானே விஜயை ஆக்சிடென்ட் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்னம்மா காவேரி ஏன் மேலே பழி போடுற, இங்கே பாருமா நான்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நம்ம காவேரிக்கு நல்லாவே புரிஞ்சிருது, இந்த பசுபதியே சும்மா விடக்கூடாது, விஜய் சரியாகட்டும் அதுக்கப்புறம் இருக்குது இந்த பசுபதிக்கு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதே சமயம் நீங்கள் இருக்கவே இருக்காதடா வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியும் ராகினியும் வெளியே துரத்தி விட்டுறாங்க. பசுபதியும் ராகினியும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.